Sri Vishnu Sahasranamam 87வது நாமம். ஓம் சரணாய நமஹ. திருவாரூருக்கு பக்கத்துல அமைந்துள்ள திவ்ய தேசம் திருக்கண்ணமங்கை. அங்கே தர்ச புஷ்கரணி கரையில் அபிஷேகவல்லி தாயாருடன் ஸ்ரீ பக்தவத்சல பெருமாள் எழுந்தருளியிருக்கிறார். திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரங்களால் இந்த திருத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளார். இப்பெருமாளை பெரும்புறக்கடல் என்று பெயரிட்டு அழைத்துள்ளார். அவ்வூரில் திருக்கண்ணமங்கையாண்டான் என்ற ஒரு திருமாலடியார் வாழ்ந்து வந்தார். அவர் நாதமுனிகளின் சீடர், பக்தவச்சல பெருமாளின் பரம பக்தர். எப்படிப்பட்ட பக்தர்? தன்னை காத்து கொள்ள வேண்டியது தன் பொறுப்பு என்ற எண்ணத்தையும் கவலையையும் விட்டு பக்தவச்சல பெருமாளின் சொத்தான தம்மை காக்க வேண்டிய பொறுப்பு அவனுடையது என்று தெளிந்து அந்த பெருமாளின் கோயிலிலேயே தங்கிவிட்டார். தன்னுடைய ஜீவனத்துக்கு தேவையான வியாபாரம் உள்ளிட்ட அனைத்து செயல்களையும் கைவிட்டார். இறைவனின் பிரசாதத்தை மட்டும் உண்டு வாழ்வை கழித்து இறுதியில் அவன் திருவடிகளை அடைந்தார். அவர் கோயிலில் வாழ்ந்த காலத்தில் எப்போதும் சொல்லிக் கொண்டிருந்த வாசகம் இது: தர்சப் பொய்கை கரையின் நாதனே பக்தவத்சலனே, நீ ஒரு யானையை காத்தாய், ஒரு யானையை கொன்றாய், ஒரு குரங்கை காத்தாய், ஒரு குரங்கை கொன்றாய், ஒரு அத்தானை காத்தாய், ஓர் அத்தானை கொன்றாய், ஓர் அரக்கனை காத்தாய், ஓர் அரக்கனை கொன்றாய், ஓர் அசுரனை காத்தாய், ஓர் அசுரனை கொன்றாய், உன்னை தஞ்சமடைந்த அடியேனையும் காத்தருள வேண்டும். இதன் தாத்பரியம் என்ன அப்படின்னா, எம்பெருமான் கஜேந்திரன் என்ற யானையை காத்தான், குவலையா பீடம் என்ற யானையை கொன்றான், சுக்ரீவன் என்ற குரங்கை காத்தான், வாலி என்ற குரங்கை கொன்றான், அர்ஜுனன் என்ற அத்தை மகனை காத்தான், சிசுபாலன் என்ற அத்தை மகனை கொன்றான், விபீஷணன் என்ற அரக்கனை காத்தான், ராவணன் என்ற அரக்கனை கொன்றான், பிரகலாதன் என்ற அசுரனை காத்தான், ஹிரண்யன் என்ற அசுரனை கொன்றான். இதிலிருந்தே பிறந்த குலத்தை கொண்டு யாரையும் அவன் தண்டிப்பதோ காப்பதோ இல்லை என்று புரிகிறதல்லவா? தீமை செய்பவர்கள் எக்குலத்தவராக இருந்தாலும் தன் அத்தை மகனாகவே இருந்தாலும் அவர்களை கொல்கிறான். தஞ்சமடைந்தவர்கள் குரங்காகவோ அரக்கனாகவோ இருந்தாலும் காக்கிறான். இப்படி தஞ்சமடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் வேறுபாடோ ஏற்றத்தாழ்வோ பாராமல் அவர்களை ரட்சித்தே தீர வேண்டும் என்ற உறுதியுடன் இருப்பதால் அனைவருக்கும் புகலிடமான திருமால் சரணம் என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 87வது திருநாமம். ஓம் சரணாய நமஹ என்று தினமும் சொல்லி பெரும்புறக்கடலான பக்தவச்சலனின் திருவடிகளை சரண் புகுந்து அவன் அருளை பெறுவோம்.